ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு குழம்பு, அப்புறம் பாவக்காய் ஃப்ரை. இந்த ரெண்டும் எப்படி சிம்பிளாக சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு உருளைக்கிழங்கு குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம முதல்ல ஒரு பேன் சூடாக்கிடலாம். அந்த பேன் வந்து சூடானதும் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நான் ஒரு பிரிஞ்சி இலையும் ரெண்டு பட்டை, சின்ன பீஸ் பட்டையும் ரெண்டு கிராம்பும் கால் டீஸ்பூன் சோம்பு, அப்புறமா கால் டீஸ்பூன் ஜீரகம் இதில் ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக அரை டீஸ்பூன் குருமிளகு ஆட் பண்ணிடலாம். குருமிளகு இல்லைன்னா நல்ல மிளகுன்னு சொல்லுவாங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் ஓரளவு வதங்கின பிறகு நான் ஒரு அரை மூடி துருவின தேங்காய் இதில் ஆட் பண்ணுறேன். தேங்காய் ஆட் பண்ணதுக்கு பிறகு நல்லா இதை வதக்கி விட்டுருங்க. எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். தேங்காய் ஓரளவு ஃப்ரை ஆன பிறகு நம்ம வந்து இதை ஆற வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. நான் கடைசியில் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் தூவி லைட்டாக ஃப்ரை பண்ணி இதை ஆற வைக்கிறேன். அடுத்தது நம்ம திரும்ப ஒரு பேன் வந்து சூடாக்கிக்கலாம். சூடாக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் இதில் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போது கடுகு நல்லா வெடிச்சாச்சு. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுவும் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்து நல்லா இதில் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் ஆகிறது வரைக்கும் வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து சதைச்சி எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்து அதோடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக இது கூட நான் ஒரு பெரிய தக்காளி சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் இதில் சேர்க்குறேன். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை ஆட் பண்ணுங்கள். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே தேவையான அளவு உப்பு இதில் ஆட் பண்ணுறேன். உப்பு வந்து நமக்கு ஓரளவுக்கு தெரியும், இந்த கறி வந்து குழம்பு வந்து எவ்வளவு நம்ம வைப்போம்னு, அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். குறைஞ்சதுன்னா நம்ம பிறகு சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இனி வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி நான் இதில் ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் மல்லித்தூள் நம்ம இதில் சேர்க்குறோம். இனி இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போது இது எண்ணெய் பிரிஞ்சு வாரது வரைக்கும் வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுருங்க. இந்த டைமில் நம்ம தேங்காய் ஆற வச்சுருந்ததை வந்து நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துடணும். அப்போது அந்த அரைச்ச விழுதை வந்து நம்ம இப்போது இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் நல்லா இதில் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த தேங்காய் வந்து நம்ம அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இந்த மசாலா கூட இந்த தேங்காய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி இருக்குது பாருங்கள். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் இருக்கும், அதெல்லாம் வந்து தண்ணி சேர்த்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ரெண்டு உருளைக்கிழங்கு குக்கரில் வேக வச்சு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த வேக வச்ச உருளைக்கிழங்கையும் நான் இதில் வந்து சேர்க்குறேன். இனி உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு வந்து தேவைப்பட்டதுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இனி ஒரு மூடி போட்டு நம்ம இந்த குழம்ப வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கழித்து நான் வந்து இதை எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், அப்படி சூப்பராக உருளைக்கிழங்கு குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக நல்ல மணமாக ரெடியாக இருக்குது. நம்ம இந்த குழம்பு வந்து ரைஸ் கூட, சப்பாத்தி, பூரி கூட எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தோசை, இட்லி கூடயும் நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். நான் வந்து இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் கூட மூடி போட்டு வேக வச்சு எடுக்கிறேன். கொஞ்சம் குழம்பு வந்து வற்றி நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அப்படி நல்லா வந்து நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது நம்ம வந்து பாவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இங்கே ரெண்டு பாவக்காய் எடுத்திருக்கேன். பாவக்காய் வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போதோ குழம்பு வைக்கும்போதோ நல்லா வந்து பாவக்காயை நல்லா க்ளீன் பண்ணணும். அப்போது நான் வந்து இங்கே தண்ணியில் நல்லா அலசிட்டு அதை எடுத்து நம்ம பாவக்காயில் உள்ள மேல் தோலையெல்லாம் வந்து நீட்டாக ரிமூவ் பண்ணிடலாம். பீலர் இருந்ததுன்னா இந்த மாதிரி இந்த பாவக்காயோட மேலே தோலை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணியில் அகெயின் வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ரெண்டாக கீறிட்டு இந்த உள்ளே இருக்கிற சீடை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம சின்னதாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம பாவக்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து பெரிய வெங்காயத்தில் ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கிறேன்.
வெங்காயம் கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சு முதல் ஏழு பல் பூண்டு வந்து எடுத்துட்டு கொஞ்சம் ஜீரகத்தையும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் இதில் சேர்க்குறேன். இவ்வளோத்தையும் வந்து நம்ம அந்த மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி ரொம்ப மையாக அரையாது, லைட்டாக வந்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இனி அடுத்தது நம்ம ஒரு பேன் வந்து ஹீட் பண்ண வச்சிடலாம் ஸ்டவ்வில். பேன் சூடானதும் நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடான பிறகு நம்ம வந்து இதில் கடுகு சேர்க்குறோம். கடுகு வெடித்த பிறகு நான் வந்து கொஞ்சம் உளுந்து வந்து சேர்க்குறேன். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்தா போதும். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் வந்து நம்ம இதில் சேர்க்கலாம். இனி நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். உப்பு சேர்த்துட்டு நான் வந்து வெங்காயத்துக்கு கூட நல்லா வந்து வதக்கி விடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இதில் வந்து ஆட் பண்ணுறோம். மஞ்சள் தூள் மிளகாய்த்தூளுடைய அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை இதில் சேர்க்குறோம். பாவக்காயை சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயத்துக்கு கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம வதக்குறோம். இனி இதில் நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். நம்ம அந்த பாவக்காயை வேக வைக்க போகிறோம். அதுக்காக வந்து நான் இதில் தண்ணி சேர்த்துருக்கேன். இனி நல்லா இதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு இதை வேக வைக்க போகிறோம். கொஞ்ச நேரம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இந்த பாவக்காய் வந்து வேகட்டும். இப்போ பாருங்கள், பாவக்காய் வந்து நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பார்த்தாலே தெரியும் பாகக்காய் வந்து நல்லா வெந்திருக்கு. இனி நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் அந்த வெள்ளைப்பூடு, ஜீரகம் இதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த பாவக்காயை மிக்ஸ் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு அருமையான மணம் வரும். அது கூட அந்த மிக்சி ஜாரில் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் கூட இதில் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இந்த மாதிரி கொஞ்ச நேரம் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம வந்து இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும். இந்த மாதிரி மூடி போட்டு வேக வைக்கும்போது நமக்கு வந்து இந்த பாவக்காய், அந்த காஷ்மீரி சில்லி பவுடர், அந்த வெள்ளைப்பூடு எல்லாமே இது கூட மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பராக வந்து நமக்கு வந்து ஃப்ரை ஆகியிருக்கும். பாருங்கள், கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மூடி வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், அந்த எல்லா டெக்ஸ்சரும் வந்து சூப்பராக வந்து மிக்ஸ் ஆகி ரெடியாக இருக்குது. பாவக்காய் ஃப்ரை வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம அரைச்சி சேர்க்கும்போது அந்த பாவக்காய் ஃப்ரை வந்து அப்படி தனி சுவை இருக்குது. எல்லாருமே கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியில் கொஞ்சம் சர்க்கரை வந்து நான் இதில் சேர்க்குறேன். ஏன்னா பாவக்காய் வந்து நமக்கு தெரியும் துவர்ப்பு சுவையுடையது. அப்போது எல்லாருக்குமே வந்து துவர்ப்பு சுவை வந்து பிடிக்காது. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து அந்த துவர்ப்பு தன்மை வந்து குறைஞ்சிருக்கும். இதில் நம்ம வந்து கொஞ்சம் சர்க்கரையை கூட சேர்க்கும்போது இந்த ஃப்ரை வந்து கொஞ்சம் கூட டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். இது இந்த ஸ்டெப்பு வேண்டாதவங்க வந்து அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது நமக்கு பாவக்காய் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை ஒரு பவுலில் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது எல்லாத்தையுமே வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அப்படி தான் ரொம்பவே சுவையாக இருந்தது. இந்த மெத்தடில் பாவக்காய் ஃப்ரை வந்து செய்து பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு குழம்பு பாவக்காய் ஃப்ரை ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.